Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி பிரியாணி கூட சாப்பிட்ற ஒரு சூப்பரான கத்திரிக்காய் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து அடுப்பில் குக்கரை வச்சுட்டு 50 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு இதை நல்லா பொரிய விடுங்க. நல்லா பொரியட்டும். எள்ளு சேர்க்கும்போது இந்த கத்திரிக்காய் வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது அப்படியே பொரியட்டும். இது பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகும் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. அதுவும் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து லைட்டாக இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கை அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்து ஒரு பச்சை மிளகா ரெண்டாக உடச்சி போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் 2 வெங்காயம் மெல்லிசாக நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கி வந்துடும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா 3 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து ஒரு பாதி அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1/4 கிலோ கத்திரிக்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளியோட கத்திரிக்காவும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இந்த எண்ணெயிலேயே அந்த கத்திரிக்காய் நல்லா வதங்கி வரும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தக்காளி சேர்த்து கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் கத்திரிக்காய் சேர்த்திங்கன்னா தக்காளியோடு சேர்ந்து கத்திரிக்காவும் நல்லா சாஃப்டாக பாதி அளவுக்கு வெந்து நல்லா வதங்கி வந்துடும். அதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் இதையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியமில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இதில் ஒரு சின்ன எலுமிச்சை பழம் சைஸுக்கு புளியை கரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவி உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து அந்த கத்திரிக்காய் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தாவே உங்களுக்கு கிரேவி நல்லா திக்காக இருக்கும். கடைசியாக இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கும்போது அந்த புளிப்பு காரத்துக்கு கொஞ்சமாக வெல்லம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது அப்படியே குக்கரை மூடி அடுப்பு மீடியமில் வச்சு 2 விசில் விடுங்க போதும். விசில் வந்து ப்ரெஷர்லாம் இறங்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கத்திரிக்காய் சாஃப்டாக வெந்து எண்ணெய்லாம் தெரிஞ்சு கலர்ஃபுல்லாக ரெடியாக இருக்குது. இது அப்படியே ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கத்திரிக்காய் கிரேவி பிரியாணியோடு சாப்பிடும்போது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.